விவசாயத்திற்கு சிறந்த ஐந்து ஏக்கர் கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மாநில நெடுஞ்சாலை பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முப்பத்தி இரண்டு அடி இருக்குங்க. தார் ரோடு முன்பக்கம் முந்நூறு அடி இருக்குது. நீளம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அடி இருக்குங்க. இது எம்டி லேண்டு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் வட்டமில் ஒட்டப்பிடாரம் செல்லும் மாநில நெடுஞ்சாலை வழியில் லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் இருக்குங்க. கரிசல் மண் வகையை சேர்ந்த மண் வகை இருக்குங்க. விவசாயத்திற்கு மிகச்சிறந்த மண் வளம் இருக்குது. மாநில நெடுஞ்சாலையில் முகப்பு முப்பத்தி இரண்டு அடி இருக்குங்க. தார் ரோடில் முன்பக்கம் முந்நூறு அடி இருக்குது. நீளம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அடி இருக்குங்க. பின்புற அகலம் முந்நூறு அடி இருக்குது. இடம் வடக்கு பார்த்து இருக்குது. இந்த இடத்துல இபி சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. போர்வெல் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லை, ஃபென்சிங்கும் இல்லைங்க. Empty land. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது நாயக்கர் சொத்து. ஊருக்கு மிக அருகில் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சில மைல் தூரம் மட்டுமே இருக்குது. இந்த இடத்தோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலம் முக்கிய சாலையில் அமைஞ்சிருக்கிறதுனால விவசாயம், பண்ணை வீடு அல்லது எதிர்கால முதலீட்டிற்கு மிகவும் சிறந்த இடங்க. கம்பெனி அமைப்பதற்கு மிக மிக ஏற்ற இடங்க இது. ஒரு ஏக்கரின் விலை பதிமூன்று லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.